ஆண்டுகளா அல்லது இன்னும் 2 மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்தளவில் இசை நாற்காலியை போன்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அரோகரா போட்டார்களோ அதேபோல் சட்டமன்ற தேர்தல் 2026க்கு பிறகு ஏற்பட போகின்ற படுதோல்வியால் நம்முடைய நயினார் என்ற நைனாவையும் பேக் செய்ய டெல்லி தயாராகும்.
யார் வருவார்கள் என்பதை பொறுத்து தான் மற்ற விஷயங்கள் இருக்கும்.
அமைச்சர் சேகர் பாபு மீண்டும் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. உங்களோட பதவி வந்து மியூசிக் சேர் போன்றது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு வந்து அரோகரா போட்டாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு NainarNagendran பேக்கப் பண்ணிடுவாங்க தலைமைன்னு சொல்லி அமைச்சர் சேகர்பாபு இப்போ சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன உண்மைதான். மதிப்புக்குரிய sekarbabu என்னுடைய நண்பர், அவர் சொன்ன உண்மை. எப்படின்னா, எங்களுக்கு bjpயில் 3 வருஷம் தான் எங்களுடைய பதவி. இவர் மாவட்ட தலைவர், இவர் மாவட்ட தலைவர், இவருக்கு எல்லாத்துக்கும் எனக்கும் இங்கே பாருங்கள், எனக்கும் சேர்த்து தான் 3 வருஷம்தான் அது. அதுக்கப்புறம் ஒருவேளை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னாக்கி இப்போ 6 மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2.5 வருஷம் எனக்கு. அவருக்கு 2.5 மாதம் தான் இருக்குது.
இல்லை, அது நேற்று சொன்னார், இன்னைக்கு திருப்பி பதில் சொல்லியிருக்காரு. அந்த 2.5 வருஷங்க நிரந்தரம் இல்லை, மத்திய தலைமை முடிவு பண்றதா, ஒரு மியூசிக் சேர் போன்ற பதவி தான் இப்போ அவர் இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு இப்போ காலையில சொல்லியிருக்காரு.
அது அவர் இருக்குது திமுக. திமுக கட்சியில் உள்ள பற்றி சொன்னால் பரவாயில்ல, எங்களுடைய கட்சியை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நான் ஏற்கனவே சொன்னேன், எனக்கு நெருங்கிய நண்பர், கோயிலுக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு தருவார். முதலமைச்சரே NainarNagendran கேட்டால் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்லி சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க. அந்த பிரச்சனை வேறு. அவர் இருக்குது திமுக. நான் சொல்கிறது என்ன சொன்னால், இந்த ஆட்சிக்கு 2.5 மாதம் தான் இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே விளக்கம் சொன்னேன், இந்த ஆட்சிக்கு வந்து 2.5 மாதம் தான் இருக்குது.
ஆண்டுகளா அல்லது இன்னும் 2 மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்தளவில் இசை நாற்காலியை போன்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அரோகரா போட்டார்களோ அதேபோல் சட்டமன்ற தேர்தல் 2026க்கு பிறகு ஏற்பட போகின்ற படுதோல்வியால் நம்முடைய நயினார் என்ற நைனாவையும் பேக் செய்ய டெல்லி தயாராகும்.
யார் வருவார்கள் என்பதை பொறுத்து தான் மற்ற விஷயங்கள் இருக்கும்.
அமைச்சர் சேகர் பாபு மீண்டும் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. உங்களோட பதவி வந்து மியூசிக் சேர் போன்றது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு வந்து அரோகரா போட்டாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு NainarNagendran பேக்கப் பண்ணிடுவாங்க தலைமைன்னு சொல்லி அமைச்சர் சேகர்பாபு இப்போ சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன உண்மைதான்.
மதிப்புக்குரிய sekarbabu என்னுடைய நண்பர், அவர் சொன்ன உண்மை. எப்படின்னா, எங்களுக்கு bjpயில் 3 வருஷம் தான் எங்களுடைய பதவி. இவர் மாவட்ட தலைவர், இவர் மாவட்ட தலைவர், இவருக்கு எல்லாத்துக்கும் எனக்கும் இங்கே பாருங்கள், எனக்கும் சேர்த்து தான் 3 வருஷம்தான் அது. அதுக்கப்புறம் ஒருவேளை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னாக்கி இப்போ 6 மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2.5 வருஷம் எனக்கு. அவருக்கு 2.5 மாதம் தான் இருக்குது.
இல்ல, அது நேத்து சொன்னாரு, திருப்பி பதில் சொல்லியிருக்காரு. அந்த 2.5 வருஷங்க நிரந்தரம் இல்ல, மத்திய தலைமை முடிவு பண்றதா, ஒரு மியூசிக் சேர் போன்ற பதவி தான் இப்ப அவர் இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு இப்ப காலையில சொல்லியிருக்காரு.
அது அவர் இருக்குது திமுக. திமுக கட்சியில் உள்ள பற்றி சொன்னால் பரவாயில்ல, எங்களுடைய கட்சியை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நான் ஏற்கனவே சொன்னேன், எனக்கு நெருங்கிய நண்பர் கோயிலுக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு தருவார். முதலமைச்சரே NainarNagendran கேட்டால் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்லி சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க. அந்த பிரச்சனை வேறு. அவர் இருக்குது திமுக. நான் சொல்கிறது என்ன சொன்னால், இந்த ஆட்சிக்கு 2.5 மாதம் தான் இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே விளக்கம் சொன்னேன், இந்த ஆட்சிக்கு வந்து 2.5 மாதம் தான்.